மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக மகர ராசி அப்படின்றது காலபுருஷ தத்துவத்தின்படி பத்தாவது ராசி இந்த மகர ராசி. மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இவங்கள மாதிரி உழைப்பாளி கிடையவே கிடையாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதில் நூறு சதவீதம் அவங்களுடைய பர்ஃபெக்ஷனை கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே ராசி இந்த மகர ராசி தான். ஏன்னா கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இந்த மகர ராசி அன்பர்கள். இந்த உழைப்பில் இவங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. எந்த விஷயம் எடுத்தாலும் அதில் பர்ஃபெக்ட் இருக்கும். அவங்களுடைய ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்களுடைய பர்ஃபெக்ஷனாக அவங்க அதில் காமிச்சிருப்பாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சும்மா பண்ணணும் அப்படிலாம் பண்ண மாட்டாங்க, ஹார்ட் ஒர்க் போட்டு பண்ணுவாங்க. இப்படிப்பட்டு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய ஆட்சி பெற்ற கிரக பயிற்சி என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது? உங்களுடைய ஜாதகத்துக்கு, உங்களுடைய ராசிக்கு எப்பவுமே சுக்கிரன் வந்து நட்பு கிரகம்தான். இந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சியில இந்த மகர ராசி அன்பர்களுக்கு நூறு சதவீதம் உறுதியாகவே ஒரு நல்ல விஷயம் நடக்கும். வருடத்திலேயே இரண்டு முறை மட்டும்தான் சுக்கிர பகவான் ஆட்சி பலமாகிறாரு. இப்போ வந்து ஆட்சி பலமாகியிருக்காரு. இதுக்கு முன்னாடி மறைஞ்சு போய் நீசமா இருந்தாரு, இப்போ நல்ல இடத்துக்கு வந்திருக்காரு. அதுலேயும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பகவானுடைய பயிற்சி நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி வளர்ச்சிக்கு போக போறீங்க. அதுலேயும் கண்டிப்பா இது நடக்கும், நடந்தே தீரும் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தசாபுக்தியும் நல்லா இருந்தா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எல்லாமே மாறப்போகுதுங்க. இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி முடிஞ்சும் நிம்மதி இல்லை, நிறைய பேர் குழப்பத்துல இருப்பீங்க. அந்த குழப்பத்தை அடியோடு விட்டுருங்க. கட்டாயம் உங்களால் முடியும். நீங்கள் ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதுதான். உங்களுடைய ராசி அதிபதி ஸ்ட்ரெயிட்டாக ஐந்தாம் வீட்டு அதிபதி பாக்கியாதிபதி. அப்போது அஞ்சாம் அதிபதியே பஞ்சமாதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுடைய பூர்வீக சொத்து, குலதெய்வம், ஆசை, ஆடம்பரம், சொகுசு, திடீர் யோகம் எல்லாமே வந்து ஐந்தாம் இடம் தான். குழந்தை, நிறைய விஷயங்கள் ஐந்தாம் இடத்துல தான் இருக்குது. ஒரு மனிதனுக்கு ஐந்தாம் இடத்துல ஒரு கிரகம் நல்லா இருந்து அப்படின்னா எல்லாமே வச்சுதான். அடுத்தது சுக்கிர பகவான் பத்தாம் வீட்டு அதிபதி. புகழ், அந்தஸ்து, கௌரவம், தொழில் எல்லாத்துக்குமே வந்து இந்த பத்தாம் இடம் தான். அப்போது உங்களுடைய ஹெல்த் எப்படி இருக்கும் அப்படின்றதும் பத்தாம் இடத்துல தான் அடங்கியிருக்கும். இதுக்கும் அதிபதி சுக்கிர பகவான் தான். அதுவும் சொந்த இடத்துல போய் அமர்ந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி மறைஞ்சிருக்கலாம். அப்போது நிறைய பேர் வந்து இந்த மகர ராசி அன்பர்கள் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஒரு மன குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. நிறைய தடுமாற்றம், தடைகள், இல்லை மாமியார் மாமனார்கிட்ட ஒரு மனக்கசப்பு, தொழிலில் லாஸு, வேலை இல்லாமல் நிறைய பேர் இருந்திருப்பீங்க. இதெல்லாம் வந்து இந்த மகர ராசி அன்பர்கள் அனுபவிச்சிருப்பீங்க, இல்லைன்னு சொல்லவே முடியாது. எனக்கு கடனும் இருந்துச்சு, பகையும் இருந்துச்சு. அதாவது இது எல்லா மகர ராசியும் அப்படின்றத விட உங்களுடைய சுய ஜாதகத்தில் நேரம் எப்படி இருந்துச்சோ அதை வச்சு நிறைய வழக்கு, தடை, தாமதம், தொழில் உத்தியோகத்தில் பிரச்சனை, வீடு வாங்க முடியல, இடம் வாங்க முடியல, வீடு கட்டி பாதியிலே நிற்கிது, டாக்குமெண்ட் பிரச்சனை இருக்குன்னு இந்த மகர ராசி அன்பர்கள் சந்திக்காத பிரச்சனையே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நீங்களே சொல்லுங்க, உண்மையா இல்லையா? நிறைய விஷயங்கள் எனக்கு வாழ்க்கையில வெற்றியே கிடைக்காது அப்படின்னு ஒரு குழப்பத்துக்கு, ஒரு மனக்குழப்பத்துக்கு நீங்க போயிருப்பீங்க. அந்த மனக்குழப்பம் உங்ககிட்ட இருந்திருக்கும். ஏன்னா இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இனி டோட்டலாக எல்லாம் சேஞ்ச் ஆக போகுது. வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய நேரம் அப்படின்னா மகரத்துக்கு இந்த காலகட்டம் தான். இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு நான் சொல்ல நினைக்கிறது அதுதான். ஏழரை சனியெல்லாம் முடிஞ்சிடுச்சு, முடிஞ்சும் நல்லது நடக்கலை அப்படின்னு ஃபீல் பண்ணுற எல்லாருக்குமே இனிமே நல்லது நடக்கும், நடந்தே தீரும். பத்தாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துல சுக்கிரன் பார்வை விழுது. அப்போது எடுத்தோடனே வீடு கட்டக்கூடிய யோகம் கொடுப்பாரு, கொடுத்து தான் ஆகணும், வேற ஆப்ஷனே கிடையாது. இடம், வீடு, குரு பகவானுடைய குரு பகவானும் உச்சம் நான்காம் இடத்தையும் பார்க்குறாரு. நான்காம் வீட்டாதிபதி செவ்வாயை குரு பகவான் பார்க்குறாரு. அப்போது கண்டிப்பாக இடம், வீடு இல்லை வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு எதிர்பார்க்குறவங்களுக்கான யோகம் நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு இருக்குது. சிறு ஒரு மாற்றம் வேலை உத்தியோகத்தில் ஒரு சிறு இடமாற்றம் உங்களுக்கு வரும். வேலை இல்லாமல் கஷ்டப்படுற எல்லாருக்குமே வேலை சிறப்பாக இருக்கும். நல்ல அனுகூலமான வேலை, எதிர்பார்த்த வேலை உங்களுக்கு வந்தே தீரும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. எதுக்காக நான் உங்களுக்கு வேலைக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஆறாம் வீட்டு அதிபதி உங்களுக்கு பதினோராம் இடத்துல லாபத்தில் இருக்கின்ற காரணத்தால வேலை உத்தியோகத்தில் நல்ல ஒரு அனுகூலமான நேரம் உங்களை தேடி வரும். இதுதான் முதல் விஷயம். ஏன்னா சில பேருக்கு இந்த வெளிநாட்டில் வேலை படுறாங்க வேலை பார்க்குறாங்க மகர ராசி அன்பர்கள்னா அவங்களுக்கு பின்னாடி வந்து வேலையில் சேர்ந்தவங்க கூட ப்ரொமோஷன் வாங்கியிருப்பாங்க. ஆனால் என்னால் வாங்க முடியலையே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்துப்பீங்க. ஏன் முன்னாடி போகலை அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன். இந்த காலகட்டத்தில் பத்தாம் இடத்துல சுக்கிரன் பத்தாம் இடத்துல வர்றதால பட்டமோ பதவியோ பொருளோ அந்தஸ்தோ உங்களுக்கு கிடைக்கும். அதையும் தாண்டி பதினோராம் அதிபதியும் சேர்ந்து பதினோராம் இடத்துல புதன் இருக்கிறதால வேலை உத்தியோகத்தில் மிகப்பெரிய மாற்றம் உங்களை தானாக தேடி வரும். இது நீங்கள் வந்து கண்டிப்பாக வெளிநாடு விட்டு வெளிநாட்டு போகிறவங்க, இல்லை இந்த சொந்த ஊரில் வேலை செய்கிறவங்க, இல்லை அரசாங்க வேலை எழுதுகிறவங்க எல்லாருக்குமே உங்களுக்கான ஒரு ரிசல்ட் வந்து நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே இருக்கும். குழந்தைக்காக ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன், குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். கட்டாயம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறவங்க, காதல் திருமணமாக இருக்கட்டும் இல்லை இரண்டாவது திருமணமாக இருக்கட்டும், குழந்தைக்காக வெயிட் பண் திருமணத்துக்காக வெயிட் பண்ணுற மகர ராசி அன்பர்களுக்கு கட்டாயம் திருமணம் நடக்கும். இந்த காலகட்டத்தில் குரு பார்த்தாவே கட்டாயம் திருமணம் நடக்கும். வழக்கில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, சொத்து வழக்கு இருக்குது, எந்த வழக்காக இருந்தாலும் அந்த வழக்கில் உங்களுக்கு சாதகமான பதில் கிடைக்கும். அப்பா அம்மாவுக்கு, மாமனார் மாமியாருக்கு ஒரு மருத்துவ செலவு இதுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம். ஆனால் இனி வரும் காலகட்டத்தில் இருக்காது. லாபமும் சிறப்பாக இருக்கும். இரும்பு சார்ந்த வேலை, நெருப்பு சார்ந்த வேலை, யூனிஃபார்ம் ஜாப்ஸு, மெக்கானிக் ஜாப்ஸு, எந்த வேலையாக இருந்தாலும் எந்த துறையாக இருந்தாலும் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு தொழிலில் ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். லாட்சி யோகம் கட்டாயம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும்.
உங்களுடைய சுய ஜாதகத்திலையும் சுக்கிரன் சிறப்பாக இருந்தார் அப்படின்னா கட்டாயம் உங்கள் வாழ்க்கை மாறப்போகிறதை யாராலையும் தடுக்க முடியாது. திடீர் யோகம் உங்களுக்கு கிடைச்சே தரும். அப்போது உங்களுக்கான ஒரு காசு பணம் சுக்கிர பகவானால் கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். இந்த மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் யாரை நம்பினீங்களோ அவங்க தான் உங்களை ஏமாற்றிருப்பாங்க. அவங்களெல்லாம் நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். அவங்க முன்னாடி இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உழைப்பிற்கான ஒரு ஊதியம் அவங்க முன்னாடி நீங்கள் வளர்ந்து பார்ப்பீங்க. ஐயோ இவனா இப்படி பண்ணுறான் அப்படின்ற அளவுக்கு உங்களை பார்த்து அவங்களே வந்து பிரமிச்சு போக போகிறாங்க. அந்த அளவுக்கு ஒரு உயரத்திற்கு நீங்கள் செல்ல போகிறீங்க மகர ராசி அன்பர்களே. அடுத்தது மகர ராசி அன்பர்களுக்கான நட்சத்திர பலன்கள் பார்க்கலாம். மகரத்தை பொறுத்த வரைக்கும் முதல் நட்சத்திரம் உத்திராடம் தான். தைரியம் தான், தன்னம்பிக்கையாக தான் இருப்பாங்க, நீதியாக இருப்பாங்க, நேர்மையாக இருப்பாங்க, பொய் சொல்லவே தெரியாது, ஏமாற்றமும் தெரியாது. ஒரு திறமையான குணம் கொண்டவங்க இந்த உத்திராடம் தான். உத்திராடத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன ஒரு குழப்பம், மனக்குழப்பம் உங்ககிட்ட இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். எல்லாமே வந்து அந்த குழப்பத்திலேருந்து இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. இந்த மாதம் முடிவதற்குள்ள ஒரு லாபம், ஒரு தொழில், வேலை, வருமானம், நல்ல ஒரு நீங்கள் எதிர்பார்த்த அனுகூலம் உங்களை தேடி வரும். இதற்கு முன்னாடி ஒரு தடுமாற்றம், வேலை உத்தியோகத்தில் பிரச்சனை உங்களுக்கு இருந்திருக்கலாம். ஆனால் இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியின் மூலமாக இதுவரைக்கும் இருந்த குழப்பங்கள் தீர்ந்து, உங்களுக்கு சூரியன் நீசமாக இருந்ததால் குழப்பம் இருந்தது. ஆனால் சுக்கிர பயிற்சியால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் நிகழ்ந்து நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். எந்த விதமான மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ அந்த மாற்றங்கள் உங்களுக்கு கிடைச்சே தீரும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறதுக்கான நேரம் இதுதான். இதை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதம் முடியறதுக்குள்ளே நீங்கள் எதிர்பார்த்த விஷயம், வீடு, இடமாற்றம், இல்லை கட்சி, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, உடல் ஆரோக்கியமாக இருந்தாலும் உங்களுக்கு சிறப்பாகவே கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ரொம்ப அன்பான ஒரு பாசமான குணம். அன்பு கொடுக்கறதுனா இவங்க தான். அன்பாக பேசினா எல்லா காரியமும் இவங்க கிட்ட நம்ம சாதிச்சுக்கிட்டுக்கலாம். இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் ஒழுக்கமாக பண்ணுவாங்க. தன்னுடைய குடும்பம், தன்னுடைய கணவன் மனைவிக்குள்ள ஒரு அன்பு, ஒரு ஒழுக்கமான குணம் இந்த திருவோணம் நட்சத்திரக்காரங்கக்கிட்ட இருக்கும். இது இவங்களுடைய இயல்பான குணம். இனி வரும் காலங்களில் ஒரு நல்ல மாற்றம், நண்பர்கள், கூட்டாளி, திருமணம் ச சம்மந்தப்பட்ட விஷயம், வெளியூர் வெளிநாடு யோகம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி மூலம் ஆசைப்பட்ட விஷயம் கட்டாயம் உங்களுக்கு நடக்குங்க. ஏன்னா திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சியின் மூலமாக ஒரு மனக்குழப்பத்திற்கு ஒரு தீர்வு கிடைச்சிருச்சு. நீங்கள் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு தோன்றதை பண்ணுங்க. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கு உங்கள் வாழ்க்கை கட்டாயம் செட்டில் ஆகும். தைரியத்தோடு இருங்க. வாழ்க்கையில கட்டாயம் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் உங்களுக்கு நடந்தே தீரும்.
உங்களை மாதிரி ஒரு திறமையாக யாருமே இருக்க முடியாது. இதுக்கு முன்னாடி பத்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும் பொழுது நிறைய காசு பணத்தை நீங்கள் இழந்திருக்கலாம். இதில் ஏதாவது ஒரு குடும்பத்துக்காக நீங்கள் செலவு பண்ணியிருப்பீங்க. பண்ணீங்களா பண்ணலையா நீங்களே வந்து சொல்லுங்கள். கட்டாயம் இது நடந்திருக்கும். தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு கடுமையான செலவு நீங்கள் பண்ணியிருப்பீங்க. இல்லை மருத்துவ செலவு, வரைய செலவு உங்களுக்கு நடந்திருக்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த விஷயம் உங்களுக்கு இருந்திருக்கும். இனி வரும் காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். தைரியமாக இருப்பீங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். இந்த அவிட்டம், அடுத்தது அவிட்டம் நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துக்காகவே தங்களை அர்ப்பணிச்சுக்க கூடியவங்க இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரங்க தான். எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் தனக்குன்னு இல்லாமல் தன்னுடைய குடும்பத்துக்காக பண்ணக்கூடியவங்க இந்த அவிட்டம் நட்சத்திரக்காரங்க தான். நிறைய மருத்துவ செலவுகளையும் நீங்கள் பார்த்துட்டீங்க. இனி வரும் காலகட்டத்தில் உங்களுக்கு மருத்துவ செலவு இருக்காது. இனி வரும் காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள், நீங்கள் உங்களுடைய கடின உழைப்பிற்கான பலன் உங்களுக்கு கிடைச்சே தீரும். நல்ல ஹார்ட் ஒர்க்கர் நீங்கள், அதற்கான பலன் பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைக்கும். கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்ய வேண்டியது ஒரு விஷயம் இருக்குது. ஏன் உங்களுக்கு தோன்றதை மட்டும் செய்யுங்க. அடுத்தவங்க கிட்ட கேட்டு நீங்கள் ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு நல்லா இருக்காது. உங்களுக்கு என்ன தோணுதோ அந்த முடிவை நீங்கள் வந்து எடுத்து பண்ணுறது ரொம்பவே நல்லது. மேலும் மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் குலதெய்வ வழிபாடு. எல்லா பதிவிலையும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி தான் ஒவ்வொரு அமாவாசையிலையும் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. கோவிலுக்கு பக்கத்துலேயே இருந்தால் மாதம் ஒரு முறை கோவிலுக்கு போங்க. முடியாது அப்படின்னா வீட்டில் மண் அகல் விளக்கு ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே கைகூடி வரும். இந்த பதிவு மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்கள் வாழ்க்கையில சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.